எங்களுக்கெல்லாம் எம்மதமும் சம்மதம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஆக்சுவலா நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஹிந்து தான். பட் வந்து பாத்தீங்கன்னா எல்லா சாமியுமே ஒன்னா நினைச்சுதாங்க நாங்க கும்பிட்டு பழக்கம். சோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க ஏரியாவில் உள்ள மாதா கோவில்ல விசேஷம் நடந்தது. சோ வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியா போயிருந்தாங்க. அப்பா அம்மா தம்பி தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து போயிருந்தோம். மாலை வாங்கிட்டு போய் சாமிக்கு கொடுத்தாங்க என் தங்கச்சியும் ரீதாவும். எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து எங்களை அடிக்கடி மாதா கோவிலுக்கு கூட்டிட்டு போவாரு. இங்க பாடுற எல்லா சாமியும் ஒண்ணுதான், எல்லா மதமும் சம்மதம் அப்படின்னு சொல்லி நினைக்கணும். சோ எல்லா கடவுளையுமே ஒரே கடவுளா பார்த்து எல்லாருமே நல்லா வச்சிருப்பா அப்படி சொல்லி வேண்டிக்கணும்னு சொல்லி எங்க அப்பா அடிக்கடி எங்க எல்லாருக்குமே சொல்லி கொடுப்பாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் வச்சோம், எல்லாருக்குமே கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம ஜிலேபி வாங்கிட்டு போய் எல்லாருக்குமே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா சொன்னாரு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா தடபுடலா பிரியாணி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேல சாப்பிடுற மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்கு. எம்மதமும் சம்மதம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காம அந்த விஷயத்தை கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே, எங்க வீட்டுக்கு வந்த கேட்ட வந்து பாத்தீங்கன்னா பிரௌனி ஆர்டர்ஸ்க்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். Free delivery, home made chocolate free, ஐநூறு பாக்ஸ் வந்துருங்க. வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி வந்துரும் இந்த ஐநூறு பாக்ஸ்ல உங்களுக்கு. ஸோ இந்த ஆஃபர் தான் நம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்.